கிறிஸ்து இயேசுக்குள்ளான உங்கள் அனைவருக்கும் சமாதானம் உண்டாவதாக. இன்றைய தியானத்திற்காக எடுத்துக்கொள்ளப்பட்ட வேதவசனம் யோவான் 4:50. இயேசு அவனை நோக்கி, நீ போகலாம், உன் குமாரன் பிழைத்திருக்கிறான் என்றார். அந்த மனுஷன் இயேசு சொன்ன வார்த்தையை நம்பி போனான். ஆமேன். இங்கே வசனத்தினுடைய இறுதி பகுதி தான் செய்திக்காக தியானத்துக்காக தெரிந்து கொள்ளப்பட்ட பகுதி. அந்த மனுஷன் இயேசு சொன்ன வார்த்தையை நம்பி போனான். ஆகவே இந்த நாளில் கூட நம்முடைய வாழ்க்கையில் கூட இயேசு சொன்ன வார்த்தையை நம்பி நம்ம வாழ வேண்டும். இந்த மனுஷன் தன்னுடைய மகன் மரண அவஸ்தையாக இருக்கிறான், அவனை வந்து நீங்கள் குணமாக்கணும் சொல்லிட்டு கூப்பிடுறாரு. ஆனாலும் ஆண்டவர் சொல்கிறாரு, அடையாளங்களையும் அற்புதங்களையும் காணாவிட்டு நீங்கள் விசுவாசிக்க மாட்டீங்கன்னு சொல்கிறாரு. மறுபடியும் அந்த ராஜா மனுஷன் சொல்கிறான், ஆண்டவரே என் பிள்ளை சாகிறதுக்கு முன்னே வர வேண்டும் என்று சொல்லி கூப்பிட்றான். அதுக்கு பிறகு தான் சொல்கிறாரு, இயேசு அவனை நோக்கி, நீ போகலாம், உன் குமாரன் பிழைத்திருக்கிறான்னு சொன்னார். இந்த வார்த்தையை நம்பி போனான். போகும்போதே மெசேஜ் வருது, போதகரை வருத்தப்படுத்தாதீங்க, மகன் சுகமாயிட்டேன். இப்போது நேற்றுக்கு 7ஆம் மணி நேரம். ஆண்டவர் சொன்ன அந்த சமயம் கூட நேற்றுக்கு 7ஆம் மணி நேரத்தில் தான் சொன்னார். அது பாருங்கள், அந்த மனுஷன் ஆண்டவருடைய வார்த்தையை நம்பி போனான், அவனுடைய குமாரன் பிழைத்திருக்கிறான். இன்றைக்கு நம்முடைய வாழ்க்கையில் கூட நாம் ஆண்டவருடைய வார்த்தையை நம்பி ஊழியம் செய்யணும். ஆண்டவருடைய வார்த்தையை நம்பி குடும்பத்தை நடத்தணும். ஆண்டவருடைய வார்த்தையை நம்பி நாம் வாழணும். ஏனென்றால் அந்த வார்த்தை வல்லமையான வார்த்தை, அந்த வார்த்தை ஜீவனுள்ள வார்த்தை, அந்த வார்த்தை உயிர்ப்பிக்கிற வார்த்தை, அந்த வார்த்தை ஆறுதல் கொடுக்கக்கூடிய வார்த்தை. அதுதான் சொல்கிறாரு பேதுரு, நாங்கள் யாருக்கிட்ட போவோம் ஐயா, உம்மிடத்தில் நித்திய ஜீவ வசனங்கள் உண்டுன்னு சொல்கிறார். ஆக பாருங்கள், ஆண்டவர் இடத்துல அப்படிப்பட்ட வல்லமையான வார்த்தைகள் உண்டு. உலகத்தை படைக்கும்போது வார்த்தையினால் படைத்தார், அவர் சொல்லாகும் கட்டளையிட நிற்கும். ஆகவே நாம கூட ஆண்டவருடைய வார்த்தையை நம்பி வாழ்வோம். அந்த வார்த்தைக்கு கீழ்ப்படிவோம், வார்த்தை பிரகாரம் செயல்படுவோம், வார்த்தையோடு நம்ம ஒத்துப்போவோம். இந்த நூற்றுக்கு அதிபதியுடைய வாழ்க்கையில செய்த அற்புதங்கள் நம்முடைய வாழ்க்கையில செய்ய வல்லவராயிருக்கிறார். கர்த்தர் நம்மை பலப்படுத்துவாராக. ஜெபிப்போம். நேசிக்கு நல்ல தகப்பனே, இந்த நாளுக்கு கொடுத்த நல்ல பூஸ்டான வார்த்தைக்கு நன்றி. இந்த வார்த்தையை பிடித்து கொண்டு நாங்கள் ஒவ்வொரு நாளும் உம்முடைய அடிச்சூட்டில் வாழ வெற்றி நடை போட உதவி செய்யும். இயேசுவின் நாமத்தில் ஜெபிக்கிறோம் நல்ல பிதாவே, ஆமென். நம்முடைய கர்த்தரும் இரட்சகருமாகிய இயேசு கிறிஸ்துவின் கிருபையிலும் அவரை அறிகிற அறிவிலும் வளருங்கள். அவருக்கு இப்பொழுதும் என்றென்றைக்கும் மகிமை உண்டாவதாக. நம்முடைய கர்த்தராகிய இயேசு கிறிஸ்துவின் கிருபை உங்கள் அனைவரோடு கூட இருப்பதாக. ஆமேன், ஆமேன், ஆமேன்.